Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் இந்த முருங்கைக்காய்லாம் எப்போவுமே முத்தி போயிடுச்சுன்னா அது என்னடா பண்ணுறது, நல்லாவே இருக்காது அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வீடியோவில் முருங்கைக்காய் முத்தி போயிடுச்சு, என்னடா பண்ணுறது, இது சமையலுக்கு யூஸ் பண்ணாலும் பெ ரொம்ப பெருசாக இருக்கும், நல்லாவே இருக்காது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவோம். அந்த முருங்கைக்காயும் சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலாம். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு குக்கரில் போட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது முங்குற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு விசில் வந்தால் போதும். ரெண்டு விசில் விட்டு இதை நம்ம எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்தது பேனில் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்பைசஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வெங்காயம், இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்து எடுத்தாச்சு. இப்போது இதை அது உள்ளே இருக்க சதைப்பற்றான பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து மேடம் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம் பிடிச்சாங்க. சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இது வதங்கினோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன்.
இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மேடம் இன்னும் அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குச்சி மாதிரி வர பகுதியெல்லாம் இல்லாமல் சதைப்பற்றான பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். குச்சியெலாம் வந்ததுன்னா ரெசிபி வந்து நல்லா இருக்காதுங்க. நல்லா இது க்ரோ கோல்டன் ப்ரௌன் வந்து ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது முருங்கைக்காயோட சதையான பகுதியை இப்போ இதில் ஆட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். என்ன டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சட்னி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம கத்திரி அதாவது முருங்கைக்காய் வந்து முத்தி போயிடுச்சுன்னா என்னடா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ண முடியாது, தூக்கி தான் போடுவோம். ஆனால் இந்த சட்னி யூஸ் பண்ணிங்கன்னா எப்படா முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி முத்துன்ற மாதிரி தான் நாம் வெயிட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கத் கொத்தமல்லி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி முருங்கைக்காய் வந்து வேக வைக்கிறப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. வேக வச்ச தண்ணியுமே நான் இதோடு ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன் நைஸாக. இப்போ இதை தாளிச்சிடலாம். கடாயில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது பெருங்காய பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச விழுதை இதில் ஆட் பண்ணோம்னா அவ்வளோதான், முருங்கைக்காய் சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.